உங்களுக்கு தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு உங்களுக்கு யார் பவர் கொடுத்தது? காவல்துறை சட்டம் அப்படி சொல்லலையே, நீதிமன்றம் அப்படி ஒன்றும் உங்களுக்கு நீதி எழுதலையே. இப்போ நீதிமன்றம் அவங்க சொல்றதை கேட்குதுன்னு சொன்னால் அப்போ நீதி செத்து போச்சுன்னு தானே அர்த்தம். நீதியை நிலைநாட்டக்கூடிய நீதிபதிகள் நேர்மையாக இருந்தால் இந்த சம்பவங்கள் நடக்காது. ஒரு சில நீதிபதிகள் கண்டிக்கிறாங்க, அதோட அவங்க அட்டன் கண்டனத்தோட போயிடுறாங்க, இல்லாட்டா அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி போய் விட்டுறாங்க. நீதியை நிலைநாட்டக்கூடிய காவல்துறை நீதியை நிலைநாட்டுதான் தான் இல்லவே இல்லை. அதுதான் சொல்லுவேன். நல்ல அதிகாரிகள் சர்வே பண்ணணும், அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னா அவங்கள டம்மி போஸ்ட் போட்டு எந்த அரசு வந்தாலும் சரி, அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி, எந்த அரசு வந்தாலும் அவங்க டம்மி ஆக்கிடுவாங்க. ஒழுங்காக வேலை செய்ய அதிகாரம் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு யார் ஜால்ரா போட்டு அவன் சொல்கிறதை கேட்டுக்கிட்டு இருக்கானோ அவங்களுக்கு மட்டும்தான் சலுகை பண்ணும். அதனால தான் நீதி செத்து போச்சுன்னு சொல்ல வரேன்.
இல்ல, குறிப்பா இந்த தென் மாவட்டங்கள் விவகாரங்களையே நம்ம எடுத்துக்கிறோம். கவின்குமார் அந்த படுகொலையில இருந்து எடுத்துக்கிறோம். ஒரு சமூகம் சார்ந்த அதிகாரிகளை அங்க போடக்கூடாது அப்படின்னு சில பேர் குரல் எழுப்பியிருக்காங்க.
இல்லை, ஒரு அது ஒரு எப்போ இருந்துச்சுன்னா ஒரு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் கலவரங்கள் நிறைய ஜாதி கலவரங்கள் வரும்போது அப்போது ஒரு ரிசலேஷன் பாஸ் பண்ணாங்க.
அதனாலதான் வந்து அவங்க அந்த பையனோட அப்பாவுமே பேசியிருக்காரு.
தென் மாவட்டங்களில் தேவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் காவல்துறையிலையோ இதுலேயோ போடக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமா.
இப்போ அதிகமாக தேவர்கள் தான் அதிகமாக, தேவேந்திர குல இல்லை.
ம்.
அதே மாதிரி நாடார்கள் போடக்கூடாத இடத்துல நாடார்களை போட்டு வச்சு இது சாதி ரீதியாகவே நீங்கள் தான் உருவாக்குறீங்க. ஆனால் அவங்க செயல்படுவது சரியா இல்லையாங்கிறது கண்காணிக்கிறது கிடையாது. அவுத்து விட்டுறீங்க, அவங்க இஷ்டப்படி பண்ணுறாங்க.